அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் தினசரி மாதிரி தேர்வுகளை இன்றைய தேர்வு வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான 30 கேள்விகளுக்கான விடை குறிப்புகளை நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 தேர்வில் சிந்து சமவெளியிலேருந்து 2 கேள்விகள் கேட்பாங்க. அதே போல் TNPSC தேர்வு நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளிலும் சிந்து சமவெளி நாகரிக தலைப்பு இருக்குது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோக்கான PDF question paper PDF link டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. அதே போல் டெலகிராம் சேனலான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது, ஜாயின் பண்ணிக்காங்க. முதல் கேள்வி பொறுத்துக. மெசபடோமிய நாகரிகம். மெசபடோமிய நாகரிகம் காலம் கிமு 3500லேருந்து கிமு 2000 வரை. சிந்து சமவெளி நாகரிகம் கிமு 3300 முதல் கிமு 1900 வரை. எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகம் கிமு 3100 முதல் 1100 வரை. சீன நாகரிகம். சீன நாகரிகம் கிமு 1700 முதல் கிமு 1122 வரை. ஸோ ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது கேள்வி, நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது? நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. கேள்வி 3, லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு 1856. அதே மும்பை டு தானே முதல் ரயில் பாதை மும்பை டு தானே அமைச்சிருப்பாங்க 1853. கேள்வி 4, கூற்று 1 கூற்று 2. கூற்று 1, புதையுண்ட நகரம் என்று அழைக்கப்படுது ஹரப்பா. சரி. கூற்று 2, அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை ஜான் மார்ஷல் கண்டறிந்தார். ஸோ இங்கே கூற்று 1 2 சரியாக இருக்குது. கேள்வி 5, இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்ட ஆண்டு எப்பொழுது? இந்திய தொல்லியல் துறை ஷார்ட்டா ASI, archaeological survey of இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்ட ஆண்டு 1861. அதே தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு 1961. கேள்வி 6, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? 1, சிந்து சமவெளி நாகரிகத்தின் புவி எல்லை தெற்காசிய வரை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் மொத்த பரப்பளவு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். 3, 6 பெரிய நகரங்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தன. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளை சரியானது 3மே சரியாக இருக்குது. கேள்வி 7, சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட நகர அமைப்பு. கேள்வி 8, செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ராகிகர்கி. கேள்வி 9, கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? லோத்தல்.
கேள்வி 10, அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேள்வி 11, குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் டேஸ் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. 1704 மில்லிமீட்டர் வரை அளவிலான சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. கேள்வி 12, லோத்தல் எனும் இடம் குஜராத்தில் டேஸ் ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. லோத்தல் துறைமுகம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சபர்மதி ஆற்றினுடைய ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. கேள்வி 13, பொருந்தாத இணையது. கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் பாகிஸ்தானில் உள்ளது. காவிரி பொருன்ஸ் ஆப்கானிஸ்தானில் உள்ளது. சரி. காவிரி வாலா பொருணை என்பது இன்றைய பாகிஸ்தான் உள்ளது. சிந்துவெளி மக்கள் இரும்பினுடைய பயன் தெரிஞ்சிருப்பாங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. அப்போ இங்கே பொருந்தாத இணை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி 14, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. கேள்வி 15, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் ஆகிய உலோகங்களை அறிந்தனர். இரும்பின் பயனை பற்றி தெரியாது. கேள்வி 16, பொறுத்துக. மொகஞ்சதாரா என்பது இறந்தோர் மேடு, வெண்கலம் உலோக கலவை, கோட்டை மேடான பகுதி, கார்னிலியன் மணி சிவப்பு மணிக்கல்னு சொல்லலாம். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி 17, பொறுத்துக. அரப்பா எங்கே இருக்குன்னா பஞ்சாப்ல இருக்குது, இன்றைய பாகிஸ்தானில். மொகஞ்சதாரோ சிந்து நதி, சிந்துல இருக்குது, சிந்து என்ற பகுதியில். தோலவிரா குஜராத், காலிபங்கன் ராஜஸ்தான், காலிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் டி 4 3 2 1. கேள்வி 18, சிந்து நாகரிக அணிகலன்கள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? சிந்து நாகரிக அணிகலன்கள் எங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. கேள்வி 19, கூற்று 1, கூற்று 2. கூற்று 1, கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் ஆவணங்கள் தான் மெசபடோமியாவிற்கும் அரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. சரி. கூற்று 2, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். சரி. அப்போது கூற்று 1 2 சரியா இருக்கு. கேள்வி 20, சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய எண்ம முறை என்ன? ஈரடிமான எண்முறை. கேள்வி 21, சிந்து சமவெளி மக்கள் எந்த மரத்தை வழிபட்டார்கள்? அரச மரத்தை வழிபட்டார்கள். கேள்வி 22, நெருப்பு குண்டங்கள் எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளன? காலிபங்கனில். காலிபங்கன் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான். கேள்வி 23, பொறுத்துக.
அரப்பாவை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று தொடக்க அரப்பா, ரெண்டு முதிர்ந்த அரப்பா, மூணு பிந்தைய அரப்பான்ட்டு. தொடக்க அரப்பா காலம் கிமு 3300லேருந்து கிமு 2600 வரை. முதிர்ந்த அரப்பா கிமு 2600 முதல் 1900 வரை. பிந்தைய அரப்பா கிமு 1900 முதல் கிமு 1700 வரை. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி 24, சிந்துவெளி எழுத்துக்கள் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளன? வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதியிருப்பாங்க சிந்துவெளி எழுத்துக்கள். சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி 25, சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறியவர் யார்? சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்று கூறியவர் ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ். கேள்வி 26, அரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்றவர் ஐராவதம் மகாதேவன். அரப்பா மொழியினுடைய மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்றவர் ஐராவதம் மகாதேவன். கேள்வி 27, டேசாம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பூம்புகாருக்கு அருகில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடுகள் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினைகளை போன்றுள்ளது. அதாவது மே 2007 தமிழ்நாடு தொல்லியல் துறை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பூம்புகாருக்கு பக்கத்தில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்துல அகழ்வாய்வு செய்வாங்க. அங்கே அகழ்வாய்வு செய்த இடத்தில் கிடைத்த பானைகள் உள்ள அம்பு போன்ற குறியீடு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினைகளை போன்று உள்ளதுன்னு சொல்லியிருப்பாங்க. கேள்வி 28, மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்டவையில் உள்ள குறியீடுகளை ஒத்திருக்கின்றன என்று கூறியவர் ஐராவதம் மகாதேவன். கேள்வி 29, சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று கூறியவர் யார்? சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களோடு ஒத்துப்போகின்றன சொன்னது பர்போலா. கேள்வி 30, பழங்கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் புரூஸ்புட் என்பவரால் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு. பழங்கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் முதன் முதல்ல சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் புரூஸ்புட் என்பவரால் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு 1863. 30 கேள்வியுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கேள்வி ஒர்த்தா இல்லை மொக்கையாக இருந்தது அப்படி இருந்தாலும் டிஸ்லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.